ஓம் சரவண பவ. வேலும் மயிலும் சேவலும் துணை. என் பிள்ளையே, உனக்குள் நம்பிக்கை ஒளி மீண்டும் வரும். என்ன நடந்தால் உன் நம்பிக்கை அதிகரிக்குமோ அது நடந்து நம்பிக்கை கொடுக்கும். எப்போதும் உன்னோடு உள்ள ஒளியே உனக்கு வழிகாட்டும். உன்னுடன் ஒளியாக இருப்பது முருகன் அருள்தான். அது உன்னோடு எப்போதும் இருக்கும். உன்னை சூழ முயற்சித்த இருள் இனி பின்வாங்கும். திருப்புகழ் பாட வேண்டும். பாடினால் வாழ்க்கை மாறுமா என்ற சந்தேக கேள்வியின்றி தினமும் இரண்டு திருப்புகழ் படித்து வந்தால் நீ நினைத்த மாதிரி வாழ்க்கை மாறத் தொடங்கும். இந்த வாக்கை கேட்கும் போதே உன் மனதில் ஒரு அமைதி உருவாகி இருக்கும். மனம் தளராமல் நம்பிக்கையோடு முயற்சி செய். முருகன் அருளால் என் மனம் அமைதியடைந்து செயல்களை சரியாக செய்யும் என்று பதிவிடு. எல்லாம் சரியாக நடக்கும்.